வாமா.
வாங்கக்கா.
வாங்க, அப்படியே இருங்க.
அக்கா, அப்படியே ஒரே லைனாவே நின்றுக்கோங்கக்கா, ரெண்டு லைனாக நிற்க வேண்டாம். அக்கா, வண்டி வர்றது கொஞ்சம் வழி விட்டுருங்கக்கா. கொஞ்சம் இப்படி வாங்க, ஓரமாக வாங்கக்கா. அக்கா, ரெண்டு கையில் பிடிங்கக்கா, அப்போ தான் உங்களால் போட முடியும்.
நான் வாங்கிட்டு போறேன்.
அக்கா, அப்படியே கொஞ்சம் நில்லுங்கக்கா, இந்த 4 பேர் வாங்கிட்டோங்கக்கா. அக்கா, நீங்கள் அப்படியே நில்லுங்க, இந்த 4 பேர் வாங்கிக்கிட்டோம்.
இறங்கிறியா?
அப்பா இதை இறக்கி விட்ருங்கப்பா.
ஏப்பா எடுக்கிறதாம்மா? தள்ளி படப்படன்னு வந்துரும்ப்பா. எடுக்கிறதாம்மா? ஏன்னா எடுத்தா ஏமாந்து வந்துட்டா.
அவங்களுக்கு ஈஸியாக இருக்குமே நான் பார்த்தேன். அக்கா எடுத்துகிட்டே வேணுமா கட்டை போய் எடுத்துட்டு வாங்கக்கா. நீங்கள் தான்
ஆமாக்கா, இந்த மாதிரி பை கொண்டு கூடாது. போடா போற ஓடுற வீட்டுக்கு போடா. இதுல போடவே முடியாது சாமி, கஷ்டம். வாங்க, கட்டப்பை கொண்டு வந்தா 2 முறம், இல்லைன்னா ஒரு முறம் தான். இறக்கிட்டு வாமா இப்படியே.
அக்கா. பிளாஸ்டிக் கவரா பாட்டிமா? கவரை கொடுங்க. இதில் போட்டு தர மாட்டாங்க அக்கா. பாட்டிமா போட்டு தர மாட்டாங்க பாட்டிமா. பிளாஸ்டிக் கவரில் பிளாஸ்டிக் கவரில் போட்டு தர மாட்டாங்க.
பிளாஸ்டிக் கவர் தான். அம்மா வெளியே வாங்கம்மா, வெளியே அம்மா, நீங்க வெளியே வாங்க.
நீங்கள் நகருங்க.
தெரியல அந்த அம்மாவுக்கு ஹிந்திக்கார அம்மா அது. இரு இரு, நில்லு நில்லு நில்லு, நான் வாங்கி போறேன்.
அம்மா அவங்க நாங்க பேசிக்கிறோம்மா, நீங்க அமைதியா இருந்தாலே போதுங்கம்மா.
அது ஹிந்திக்காரம்மா.
நீங்க வாங்கிட்டு நகரலாம். ऐसे नहीं देंगे, ऐसे पकड़, ठीक है, ऐसे नहीं देंगे, प्लास्टिक नहीं देंगे, पकड़. இப்படி வாமா.
இந்த அக்கா அந்த அக்கா பாருங்க, அக்கா வாங்கி நின்றுட்டே இருக்காங்க ரொம்ப நேரம்.
அம்மா நீ வாங்கிட்டியாமா? இதுதான் கூடாதுங்கிறது.
அப்பா
நீ குழந்தைய
அப்பா
மகராஜ்னா ஏப்பா
ஸ்ரீகலக்கா ஸ்ரீகலக்கா.
நைஸா பாருங்க. வந்திருக்கானான்னு மட்டும் பாருங்க.
மண் இருக்காது, மண்ணு கலரு.
நாலஞ்சு பேர் வாங்கி வாங்கினேன். டியூஷனுக்கு கூட்டிட்டு போகணும், வாங்கிக்கிட்டா.
புரியல பாட்டிமா.
டியூஷனுக்கு கூட்டிட்டு போகணும் பாப்பாவை, 6 மணி ஆச்சு.
சரி வாங்கிக்கோங்க.
என்னவாப்பா
அவங்க பேத்திய டியூஷனுக்கு போட்டு போகணும்.
டியூஷனுக்கு போகணும்.
தெளிவாங்க, யாருன்னு தெளிவா சொல்லுங்க. அதுக்கு இல்லை, மத்தவங்க வேலை இல்லையா? ஏதோ ஒரு அவசரம் நெருக்கடின்னு சொன்னா போங்கன்னு
சரி வானா பாட்டிமா, கொண்டு போய் விட்டுட்டு வாங்க.
வாங்க. ஒரு மணி நேரம் ஆகும். உங்க பிள்ளைய விட்டுட்டு வாங்க, போங்க. யாருக்கு வேலை இல்லை? உங்களுக்கு வேலை இல்லை.
அக்கா கொஞ்சம் ஓரமாக நின்னுக்கோங்கக்கா, வண்டி உள்ள வருது பாருங்க. ஓரமாக நில்லுங்க அக்கா, வண்டி உள்ள வருதுக்கா, ஓரமாக நில்லுங்க. வண்டி உள்ள வருது,
நல்லா உட்காந்துங்க.
கொஞ்சம் உள்ள தள்ளி நில்லுங்க, உள்ள தள்ளி நில்லுங்க. நான் கொஞ்சம் ரிவர்ஸ் வந்துக்கோங்க, நான் வண்டி உள்ளதா வருது. வாங்கண்ணா வாங்கண்ணா, வரல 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 வரலாம். வாங்க, ரெண்டு சின்ன குழந்தைங்க நிற்கிறாங்க, லைனில் நிற்க விட்டுமா அமுச்சு விட்டுட்டா?
கொஞ்சம் கேப் விட்டுருங்க.
ஆமாங்கக்கா. இல்லைக்கா கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கு, நிறையா இருக்கு, அங்கே இருக்கு. ஆமாங்க.
அக்கா, அடுத்த டைம் வரும்போது பெரிய பை எடுத்துட்டு வரணும்.
அவங்க பேத்தி அப்புறம் அவங்க தான் பாத்துக்கிறாங்க.
இங்க வரேன்.
அவங்க அம்மா இவங்க தான் பாத்துக்கிறாங்க.
பாட்டிமா உங்களுக்கும் தான் பாட்டிமா. அடுத்த டைம் வரும்போது கரெக்டாக போய் எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ சரி.
சரிங்களா அக்கா? நீங்களும் கரெக்டாக போய் எடுத்துட்டு வந்துருங்க அடுத்த டைம்.
அது அப்ப பாத்துக்கலாம், போ போ.
பா
அவங்க அம்மா வருவான்னு எடுத்துட்டு வந்தேன்.
கட் பண்ணிட்டு.
ஏம்மா சரி, இதை அவள்கிட்ட கூட்டிட்டு போயிடலாம்.
ம்.
பிரதீக்ஷா, இந்தா இந்த பை வச்சுக்கோ.
பா.